இருக்கும் அந்த பலூன், ஹீலியம் பலூன் பறக்குதுல அந்த மாதிரி.
இந்தா ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
லைவ் ஓடிட்டு தான் இருக்கு. ஆமா.
எங்க பேக் சைடு போங்க. ஹாய் சொல்லு.
ஹாய், இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல New Year Celebration வாலன்குளத்துல ஸ்ட்ரீட் கார்னிவல் நடக்குது. அங்கதான் வந்து
ஆ சரிங்க மேடம்.
யா- அங்க ஃபுல்லா நடக்குது ஸ்ட்ரீட் கார்னிவல் ஆட்டம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
அங்கெல்லாம் கேம்ஸ் எல்லாம் இருக்கு.
சரி வா போலாம்.
எல்லாத்தையும் பார்க்கலாம்.
நீங்க ஹாய் சொல்லுங்க.
லைவ்ல இருக்கோமா?
ஆமா, மூணு பேர் வந்துட்டாங்க லைவ்ல. நீங்க கோயம்புத்தூர்ல யாராச்சும் இருக்கீங்கன்னா இங்க யார் யார் வந்திருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க.
இங்க ஆர்கெஸ்ட்ரா இருக்கு.
அந்த சைட்லாம் நிறைய இருக்கு.
இது புடிங்க, நீங்க பேசிட்டு வாங்க. என் போன் தான், என் போன் எடுக்காங்க.
அங்கெல்லாம் நிறைய.
இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஆர்கெஸ்ட்ரா ஒரு சைடு ஓடிட்டு இருக்கு. இன்னொரு சைடு கேம்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உக்கடத்துலேருந்தே வந்து பார்க்கிங் போட்டாங்க, அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அங்கிருந்து எல்லாருமே நடந்து தான் இங்கெல்லாம் வந்துட்டு இருக்கோம். இப்போ கரெக்டாக என்ன லேக்கில் இருக்கோம் அப்படின்னா வாலாங்குளம் லேக் இந்த சைடில் இருக்கும். பார்த்தீங்கன்னா கூட்டம் பாருங்க, இல்லை ஃபுல்லாகவே கூட்டம் தான், பா- சரியான கூட்டம்.
ஆ
இருபத்தெட்டு பேர் வந்துட்டாங்க. இருபத்தெட்டு பேர் வந்துட்டு இருக்காங்க.
காமிங்க டாடி, நான் புடிச்சுக்கிறேன்.
நல்லா பாருங்க. இனி கூட்டம் இனி கூட்டம் வந்து கிட்டத்தட்ட கண்ட்ரோல் பண்ண முடியாத கூட்டம். இனி வந்துட்டே தான் இருக்காங்க. பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லா.
நீங்க பே- நாங்க பேசுறது உங்களுக்கு கேக்குதான்னு எனக்கு தெரியல.
கேக்குது கேக்குது கேக்குது.
கேக்குதுராமா.
உங்களுக்கு அப்படியே லைவா காட்டணுங்கிறதுக்காக தான் சரி அப்படியே லைவா காட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். அப்படியே பாத்தீங்கன்னா எல்லாருமே ஜாலியா போயிட்டு இருக்காங்க.
அதுதான் வாலன்குளம் போட் ஹவுஸ்.
இங்க பக்கத்துலேயே போட் ஹவுஸ். இவங்க இங்க வாலாங்குளம் இப்போ கொஞ்சம் ரீசெண்டா இப்போ ஓப்பன் பண்ணியிருந்த போட் ஹவுஸ் இது.
ஆமாஜி.
கடைக்கு போகணும்னு விட்டாண்டா. பானு பார்க்க சொல்லுங்க.
இந்த ராஜி பூர்ணி இதே நெல்லு திரும்பு.
பானு
பானு பாக்குறாளா?
பார்க்க சொல்லுங்க.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க,
டாடி ஏதாவது
போங்க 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 போங்க. அப்படியே பாத்தீங்கன்னா எல்லாம் செமையா லைட்டு.
பானு ஹாய்.
இல்ல இல்ல இன்னும் பார்க்கல.
பானு ஹாய்.
ஓகே.
சூப்பரா இருக்கு. இங்க பாக்குறதுக்கு ரொம்ப என்ஜாயா இருக்கு. எத்தனை பேர் கோயம்புத்தூர்ல இங்கெல்லாம் வந்திருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. நான் இந்த வாட்டி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். போன வருஷம் இருந்ததாமா, இந்த வருஷம் தான் வந்திருக்கிறோம். அவ்வளோ அருமையா இருக்குது. இப்பவே கூட்டம் வலியுது. இன்னும் நேரம் நேரம் எவ்வளவு கூட்டம் வருமோ நான் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போடுறேன், பார்த்துட்டே இருங்க.
பாரு ஐம்பது பேர் வந்துகிட்டே இருக்காங்க.
அங்க லைட் ஷோ காமிங்க. லைட் ஷோ அந்த பக்கம் காமிங்க. லைட் ஷோ.
லைட் அதான் அதான்.
அந்த சைடு லைட் ஷோ நடந்துட்டு.
இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த சைடு லேக்கில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக லைட் ஷோ நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு இனி நான் கூட பக்கத்தில் போய் உங்களுக்கு ஃபுல்லாக என்னெல்லாம் நடக்குதுன்னு ஃபுல்லாக காட்டுறேன். நீங்கள் எல்லாருமே லைவ்லேயே இருங்க, யாருமே இந்த லைவ்லேருந்து வெளியே போயிட வேண்டாம்.
எவ்வளோ நேரம் வேணாலும் லைவ் போட்டுக்கலாமா?
அது போட்டுக்கலாம். முழுக்க முழுக்க இன்னி ஃபுல்லாக லைவில் இருப்போம். அதனால் லைவ்லேருந்து யாரும் வெளியே போயிடாதீங்க. உங்களுக்கு இனி போக போக எல்லாமே காட்டிகிட்டே இருக்கேன்.
ஆ, ஃபுல்லாக நாங்கள் பார்த்துட்டே இருக்கிறோம். எத்தனை பேர்?
எழுபத்தாறு வந்துட்டு இருக்காங்க.
பரவாயில்ல.
ஸோ
வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
தாங்க
கீழே நிறைய கமெண்ட் வருது, அப்படியே படிக்கலாம் நம்ம என்னன்னு.
தாங்க புங்குதுமா, நானும் தானே கேக்.
அம்மா ஹாய் தியா செல்லம். கே சிக்னல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கீங்க.
இருக்குமான்னு தெரியல.
ஸோ அதனால
சிக்னல் கிடைக்கும், எல்லாருமே இதில் இருப்பாங்கல்ல, நெட் கிடைக்கிறது.
நம்ம ஃபேஸையும் தெரியுமா?
பாரு, மேலே பாரு, எவ்வளோ பேர் ஏறிட்டு இருக்காங்க. மேலே பாருமா, அங்கே பாரு, இதில் பாருங்க ஏறிட்டு இருக்காங்க.
நம்ம ஃபேஸையும் தெரியுதான்னு பார்க்கணும். தாங்க புரிஞ்சுக்கணும்.
எல்லாருமே பாரு.
இல்லை, ஆளை காட்டணும்டா.
அதுக்குள்ளே பதினாலு பேர் தான் வந்தாங்க. ஓகே,
அதுதான். சரி, வேணா கட் பண்ணிருங்க. இது ஈரமாக தான் இருக்குது. அப்புறம் வேணா இருட்டா
கட் பண்ணிடுங்க.
ஆ இரு,
இருக்குது,
பாதி பாதி
உங்களுக்கு மறுபடியும் நாங்கள் மறுபடியும் வந்துட்டாங்க. மறுபடியும் நாங்கள் இன்னைக்கு கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் லைவ்ல வரோம்.
ஃபுல்லாக காட்டிடுறோம்.
அதை ஃபுல்லாக காட்டிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரத்தில் வரோம்.
நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுனால ஒரு கொஞ்சம் நேரம் கழிச்சு வரும்.
என்னன்னா இங்க லைட் இல்ல, நெட் ஸ்லோவா இருக்கா?
அது வரைக்கும் ஸ்டேட் டியூன்ல, சாரி இல்லை டியூன்லேயே இருங்க. நாங்கள் இடையில மறுபடியும் காட்டுவோம். அது வரைக்கும் நீங்கள் இதுலேயே இருங்க.
New year செலிப்ரேஷனை நம்ம லைவ் மூலியமாகவே நீங்கள் பார்க்கலாம்.
ஆமா, அந்த சைடு நிறைய லைட்ஸ் இருக்கு. இப்ப கட் பண்ணிட்டு அப்ப காமிக்கிறோம்.
ஆனால் ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு லைட் ஒரு செக் தான் பண்ணால் இனி அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறோம். பாய்.
அப்படியே யூடியூப்ல போட்டு விடுங்க.
ஆஃப் பண்ணிடு, சேவ் பண்ணிடு.
அப்படியே யூடியூப்ல போட்டு விட்ருமா. அப்புறம்
அந்த சைடு ரைட் சைடில் கொடு, சேவ் இங்கே கூட அது கட் ஆயிரும்.
தெரியல எனக்கு.
யார் யார் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுதா?
அது இல்லை, ஆ இல்லை இல்லை அது கட் ஆயிரும். இங்கே கொடு. ஆ.